ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். காசா மீது நடக்கின்ற இனப்போரை தடுத்து நிறுத்து.
பாலஸ்தீன்ல நடக்கிறது ஒரு திட்டமிட்ட ஒரு நூற்றாண்டு திட்டமிடப்பட்ட ஒரு இனப்படுகொலை. அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல பொதுமக்களும் குழந்தைகளும் பள்ளிகள்ல மருத்துவமனைகள்ல அடைக்கலமா இருக்காங்கன்னு தெரிஞ்சு குண்டுகள் வீசுறாங்க.
காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க. எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க, அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான்?
இந்த காசால என்ன நடக்குது? இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம்.
படுகொலையை நடத்தியிருக்கின்ற இஸ்ரேல் அரசு, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசு, அதனோட கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மோடி அரசு.
மனித நேயத்தோட வாழ்றதுக்கு மட்டும்தான் நம்ம பிறந்திருக்கிறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க எந்த அடையாளமும் எங்களுக்கு வேணாம். ஒன்னே ஒண்ணுதான் தேவை, அது மனித நேயம். அது எந்த நாட்டுல எந்த மக்களுக்கு நடந்தாலும், அது நமக்கு நடந்தாலும் எல்லாரும் எப்படி குரல் கொடுப்போமோ அதே மாதிரி குரல் கொடுப்போம்.
ஏதாவது ஒரு பிரச்சனை அடிச்சா, குண்டு போட்டு அடிச்சாலோ இல்ல என்ன பண்ணாலும் எங்க வருவீங்க? ஆஸ்பத்திரிக்கு தான் வருவீங்க. அப்ப ஆஸ்பத்திரி மேல முதல்ல குண்டை போடு.
பாலஸ்தீன்ல நடக்கிறது ஒரு திட்டமிட்ட ஒரு நூற்றாண்டு திட்டமிடப்பட்ட ஒரு இனப்படுகொலை. அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ்ல பொதுமக்களும் குழந்தைகளும் பள்ளிகள்ல மருத்துவமனைகள்ல அடைக்கலமா இருக்காங்கன்னு தெரிஞ்சு குண்டுகள் வீசுறாங்க. எல்லா உதவிகளும் வெளியே இருக்கு, காசாவுக்குள்ள அனுப்ப மாட்டாங்க. இந்த இந்த திட்டமிட்ட படுகொலையை, இனப்படுகொலையை கண்டிக்கிறது நம்ம எல்லாருடைய கடமை. அண்ட் இப்படி ஒரு இப்படி ஒரு கூட்டமைப்புல, இப்படி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிறது என்னுடைய கடமையாகவும் என்னுடைய உரிமையாகவும் நான் நினைக்கிறேன். மனிதர்களாக இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த இடத்துல ஒன்று திரண்டு இதை வலியுறுத்தணும்.
சில கொலைகார பாவிகள் மனிதர்களை கொல்வதற்காக அந்த விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. அதுவும் காசாவில் நடந்து கொண்டிருக்கும் படுகொலை என்பது பார்க்கவே சகிக்க முடியலைங்க. எப்படி அந்த மனிதாபிமானத்தோடு அவங்க போய் மேல அந்த குண்டு போடுறாங்க, அந்த குழந்தைகள் சாகிறது எல்லாம் பார்க்கும்போது இந்த காசாவின் ஒரு தாக்குதல் நடத்தவன் எப்படி நிம்மதியா படுத்து தூங்குவான்? அவனுக்கு மனிதாபிமானமே இல்லையா? குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்றாங்க. இவனுங்கெல்லாம் வந்து முழுசா மனுஷன் ஆகல, ஒரு ஆஃப் வேல அப்படியே நின்னுட்டாங்க. அதனால்தான் அந்த புத்தி இருக்குது. இதை வந்து உலக நாடுகள் தடுத்து நிறுத்த வேண்டும், ஐநா சபை முடிவெடுக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் போது இது மாதிரி தான் இனப்படுகொலை நடக்கிறது. இப்படித்தான் இலங்கையிலே தமிழ் ஈழம் மலர வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட நம்ம தமிழ் ஈழ சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். போராளிகள் மட்டுமல்ல, அப்பாவி மக்களும் கொல்லப்பட்டார்கள். இங்கும் அப்படித்தான் போர் என்ற பெயரில் மொத்த இனத்தையும் அழிப்பதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்கா துணை போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் நினைக்கலாம், சென்னையில ஒரு கூட்டம் நடத்தினா அது உடனே நின்றுமா அந்த போர் அப்படின்னு. நிற்கும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால நம்ம உலகத்தில் நடக்கிற அநீதிகளுக்காக எந்த ஒரு மூலையில் குரல் கொடுத்தாலும் அது உலகம் முழுக்க போய் சேர்ந்துரும். இன்னைக்கு ஒண்ணு இல்லை, அமெரிக்கால ஒரு பட்டாளத்துல பணிபுரிகிற ஒரு பெண், இன்னொரு ஆண், அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து அவங்களுக்கு வந்து ஏவுகணைகளும் ஆயுதங்களும் கொடுக்க கூடாது என்று கைது செய்யும் போது தனியாக ஒரு பெண்ணும் தனியாக ஒரு ஆணும் அந்த அமெரிக்க படையிலே வேலை செய்வர்கள் உரக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள், எதை பற்றியும் கவலைப்படாமல்.
ஒரு அநியாயத்துக்கு எதிராக பேசுறது அரசியல் என்றால் நாங்க அரசியல் தான் பேசுவோம். ஒரு கவிதை இருக்கு, இந்த போர் இருக்கு இல்லையா, போர் முடிஞ்சிடும், தலைவர்கள் எல்லாம் கை குலுக்கி கிளம்பிடுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அங்க ஒரு கிழவி தன் மகனுக்காக காத்திருப்பா, ஒரு பெண் தன் புருஷனுக்காக காத்திருப்பா, குழந்தைங்க அவங்க அப்பாவுக்காக காத்திருப்பாங்க. இந்த நாடை இந்த மண்ணை வித்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா அதோட விலை கொடுத்தது யாருன்னு எங்களுக்கு தெரியும்.
நாங்க மௌனமா இருந்தா இதுதான் நடக்கும். இதே ஏன் பேசுறீங்க கலைஞர்கள்னு கேக்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பதில் இருக்காரு. அங்கேயும் அங்கதான் சொல்றான் ஒருத்தன் கவிஞன், என் கவிதையில் அரசியல் வேண்டாம் என்றால் எனக்கு பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும், பறவைகளின் சத்தம் கேட்க வேண்டும் என்றால் யுத்த விமானங்களின் சத்தம் அடங்க வேண்டும். மழை வருது, கடைசியா ஒரு வார்த்தை சொல்லிட்டு பேசுறேன் நான். நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த உலகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய தனிப்பட்ட உடம்புக்கு ஒரு காயமானா நம்ம மௌனமா இருந்தாலும் அது குணமாயிடும். ஆனா ஒரு நாடுக்கு, ஒரு மனித நேயத்துக்கு ஒரு காயமானா நான் சும்மா இருந்தா, மௌனமா இருந்தா அதிகமாகும். அதனால சாகிறதுக்கு முன்னாடி சாகக்கூடாது, போராடுவோம். இந்த குரல் நிற்கும். இதுக்கு வந்து இந்த காசால என்ன நடக்குது, இஸ்ரேல் மட்டும் காரணம் இல்ல, அதுக்கு துணையா இருக்கிற அமெரிக்காவும் காரணம், அதுக்கு மௌனமா இருக்கிற மோடியும் காரணம், அதை எதிர்த்து பேசாத ஒவ்வொரு மனிதனும் காரணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் படுகொலையை நடத்தியிருக்கின்ற இஸ்ரேல் அரசு, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அமெரிக்க அரசு, அதனோட கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய மோடி அரசு, இதையெல்லாம் எதிர்த்து இப்படி ஒரு கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரிந்து இந்தியாவிலே இப்படி ஒரு கூட்டம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இதுதான் இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாடு. இந்த அடையாளத்தை அழிப்பதற்காகத்தான் வடநாட்டில இருந்து இங்கே வரணும்னு நினைக்கிறான். காசாவுக்காக இங்கேயே நிக்கிறீங்கன்னு கேட்கிறான். காசா எங்கேயோ இருக்கு. இங்க எனக்கு முன்னாடி பேசிய சத்யராஜ் சாரும் பிரகாஷ்ராஜ் சாரும் சொன்னாங்க, இது மதம் கிடையாதுடா, மனித நேயம்னு சொன்னாங்க. மனித நேயத்தையும் சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறது தமிழக மக்கள் மட்டும்தான், தமிழ்நாட்டு மக்கள் மட்டும்தான். இந்த தலைவர்கள் எல்லாம் தேர்தல் நேரத்தில் வேறு வேறு அணிகள் நின்றிருந்தா கூட ஒரு உயிரிழப்புக்கு ஒன்றாக நிக்கிறாங்க பாருங்க. இதுல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இங்க நிக்கிற இந்த அடையாளம் தான் தமிழ்நாடு. இந்த ஒற்றுமை நிச்சயமாக இந்திய அரங்கிற்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய உளவுத்துறைக்கு இந்த கூட்டம், இந்த கூட்டத்தின் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருடைய கருத்தும் போய் சேரும். அது காசாவுக்கும் போய் சேரும். காசாவில் போர் நிறுத்தம் தொடரும் வரை இந்த கூட்டணியும் தொடரும். வெல்க ஜனநாயகம், வாழ்க சமூக நீதி.
மனித நேயத்தை காப்பாத்துறதுக்கு நாம இங்க என்ன ஒண்ணுதான் இருந்திருக்கோம். அந்த மக்களை வந்து ஏற்கனவே இலங்கையில் நடந்த படுகொலையை பத்தி நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
வெறுமனே இது வெறும் கண் துடைப்பா இல்லாம நம்முடைய முழு முழு உணர்வுகளோடு தொடர்ந்து இதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். நன்றி. இன்னும் அடுத்து நிறைய தோழர்கள் எல்லாம் வர வேண்டிய பேச வேண்டியதெல்லாம் இருக்குது. அதனால சுருக்கமா முடிச்சிருக்கேன். நாம சாதி, மதம், இனம் எல்லாத்தையும் கடந்து மனித நேயத்தோட வாழ்றதுக்கு மட்டும்தான் நம்ம பிறந்திருக்கிறோம். வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க எந்த அடையாளமும் எங்களுக்கு வேணாம். ஒன்னே ஒண்ணுதான் தேவை, அது மனித நேயம். அது எந்த நாட்டுல எந்த மக்களுக்கு நடந்தாலும், அது நமக்கு நடந்தாலும் எல்லாரும் எப்படி குரல் கொடுப்போமோ அதே மாதிரி குரல் கொடுப்போம். நன்றி. மேடையில இருக்க எல்லாருக்கும், பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கூடி இருக்கிற என்னோட தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இன அழிப்பு அதுதான் நடந்து கொண்டிருக்குது. அதுல அந்த israel எப்படி பண்றாங்கன்னா ஷார்ட்கட்ல பண்றது. நான் ஒரு மகப்பேறு மருத்துவராக இருக்கின்றேன். போர் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு போரே மோசமான ஒன்று, அதற்கு ஒரு விதிமுறைன்னு ஒன்று வச்சிருக்காங்க, வார் நாம்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் israel செய்வது இன அழிப்பா எப்படி பண்ணணும்? ஏதாவது ஒரு பிரச்சனை அடிச்சா குண்டு போட்டு அடிச்சாலோ இல்ல என்ன பண்ணாலும் எங்க வருவீங்க? ஆஸ்பத்திரிக்கு தான் வருவீங்க. அப்ப ஆஸ்பத்திரி மேல முதல்ல குண்டை போடு. அவங்களுடைய இஸ்ரேலுடைய ஆர்டரை பாருங்க. அதற்கு அடுத்தபடியாக சிகிச்சை அளிப்பது யாரு? எங்களை மாதிரி மருத்துவர்கள். மருத்துவர்கள் உயிரோட இருந்தா மரத்துக்கு கீழே நின்று கூட உயிரை காப்பாத்துவாங்க. அதனால அந்த மருத்துவர்கள் எல்லாம் சாகடி. சோ இது ஒண்ணு. ஆக israel வந்து அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா, காசால என்ன நடக்குது என்பது உலகத்துக்கு சொல்கின்ற பத்திரிகையாளர்கள் அவர்களை சாகடி. அடுத்து ஒரு இனம் வாழ வேண்டும் என்றால் இன்றைய தலைமுறை என்ன, நாளைய தலைமுறையா இருக்கணும்னா குழந்தைங்க தான். சோ குழந்தைகளை சாகடி. அடுத்த பிறகு பெண்கள் உயிரோட இருந்தா ஒரு குழந்தை இல்லைனாலும் இன்னொரு குழந்தை பெத்துவாங்க. ஆக பெண்களை சாகடி என்று ஒன்று ஒன்றாக பண்ணி எல்லாரும் சாக வேண்டும் என்றால் பட்டினி என்ற ஒரு ஒரு வெப்பனை வச்சு பட்டினி போட்டு எல்லாரையும் சாகடிக்கிறது. இதுல ஒண்ணு பண்ணாங்க, ஒரு மூணு நாள் வந்து ஒரு கேப் விட்டாங்க. அது என்னன்னா குழந்தைங்களுக்கு போலியோ டிராப்ஸ் போடுறதுக்கு ஐநாவோட சேர்ந்து. எங்க குழந்தை உயிரோடவே இல்ல, அந்த குழந்தைக்கு ஏற்கனவே கை இல்ல கால் இல்ல, அந்த குழந்தை அந்த கால் வந்து உங்களுக்கு போலியோ வரக்கூடாதுங்கிறதுக்காக டிராப்ஸ் போடுறாங்க. என்ன கொடுமை இது! ஆக உச்சபட்சமா உச்சபட்சமாக மனிதநேயமே இல்லாமல் இருக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இன அழிப்புக்கு எதிரான இந்த ஒவ்வொரு நகர்வும் நிச்சயமாக பலனளிக்கும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.